ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பாவையில் எம்பெருமானார் நூல் விளக்கம். மார்கழி நீராட என்ற ஒரு வியாஜத்தை இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே 10 பெண்களை எழுப்பிக்கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி செய்தருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன. எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொள்ளப்பட்டுள்ளார். திருப்பாவை பாசுரம் 17. அவர்கள் அனுமதியால் உள்ளே புக்கு நந்தகோபர், யசோதை, கண்ணன், நம்பி மூத்தபிரான் முதலானாரை எழுப்புகிறார்கள். உட்பொருள்: மோக்ஷமும் புகழ் முதலிய பலன்களும் அளிப்பவராய் உலகத்தை தன்னுடைமையாக்கி ஆச்சாரிய சிம்மாசனத்தில் இருப்பவராய் ஆதிசேஷாவதாரமான தேவரீரும் அடியார்களுடன் உறங்காது உணர வேணும் என்று எம்பெருமானாரை வேண்டுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे द्वितीयाम् अस्यां सुपतिथौ भृगुवासरयुक्तायां सदभिषक् नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.